பொங்கல் பண்டிகை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தை பொங்கல் திருநாள் வரலாறு மற்றும் மகத்துவம் பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தமிழர்களின் பாரம்பரியமான முக்கியமான பண்டிகைகளில் ஒன்றாக பொங்கல் திருநாள் விளங்குகிறது. தமிழகத்தில் பொங்கல் பண்டிகை தை திருநாள், தை பொங்கல், பெரும் பொங்கல் என பல பெயர்களில் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் வெவ்வேறு பெயர்களில் கொண்டாடப்பட்டாலும் உலகம் முழுவதும் வாழும் தமிழர்கள் உற்சாகமாக கொண்டாடும் திருநாளாக பொங்கல் திகழ்கிறது. இதற்கு முதன்மையான காரணம் பொங்கல் பண்டிகை சங்க காலத்திலிருந்தே கொண்டாடப்படும் ஒரு விழாவாகும். போகி முதல் காணும் பொங்கல் வரை பொங்கல் பண்டிகை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. பொங்கல் பண்டிகை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி பதினான்கு அன்று தொடங்கி ஜனவரி பதினேழு அன்று நிறைவடைகிறது. நான்கு நாட்கள் கொண்டாடப்படும் இந்த திருநாளில் முதல் நாள் போகி பண்டிகை, இரண்டாம் நாள் தை பொங்கல் அல்லது பெரும் பொங்கல், மூன்றாம் நாள் மாட்டுப் பொங்கல், கணுப்பொங்கல், நான்காம் நாள் காணும் பொங்கல். இந்த ஆண்டு ஜனவரி பதினான்கு புதன்கிழமை அன்று போகி பொங்கலும் ஜனவரி பதினைந்து வியாழக்கிழமை அன்று தைப்பொங்கல் திருநாளும் கொண்டாடப்படுகிறது. தை மாதம் பிறக்கும் நாளே தை பொங்கல் என்பதால் மார்கழி மாதத்தின் கடைசி நாள் போகியாகவும் தை மாதத்தின் முதல் நாள் பெரும் பொங்கலாகவும் கொண்டாடப்படுவது மரபாக இருந்து வருகிறது. பாரம்பரிய பொங்கல் பண்டிகை கொண்டாட்டம். பாரம்பரிய முறையில் தொடர்ந்து கொண்டாடப்படும் பண்டிகைகளில் பொங்கல் பண்டிகை முதன்மையானதாக உள்ளது. இந்த நன்னாளில் மக்கள் அனைவரும் பாரம்பரிய உடைகள் அணிந்து புதிதாக வாங்கிய அரிசி மற்றும் வெல்லம், உணவு பண்டங்கள் பயன்படுத்தி பொங்கல் தயாரிப்பார்கள். புதிதாக வாங்கிய மண்பானை அல்லது வெண்கல பானையில் மஞ்சள் கொத்து கட்டி கரும்பு வைத்து பொங்கல் பொங்குவார்கள். இவ்வாறு பொங்கிய பொங்கலை சூரிய கடவுருக்கு படைத்து வழிபடுவது காலம் காலமாக கடைபிடிக்கப்படும் ஒரு மரபாகும். சங்க இலக்கியங்களில் பொங்கல் வரலாறும் பொங்கல் பண்டிகையின் தொடக்கமும். பொங்கல் பண்டிகையின் வரலாறு சங்க காலத்திலிருந்து தொடர்கிறது. சங்க இலக்கியங்களில் பொங்கல் மற்றும் தை நீராடல் குறித்த பல்வேறு குறிப்புகள், பாடல்கள் உள்ளன. மார்கழி மாதம் முழுவதும் கோவில்களில் அதிகாலை பஜனைகள் நடைபெறும். அதன்பின் மார்கழி முடிந்து தை மாதம் தொடங்கும்போது அதிகாலை நேரத்தில் குளம் மற்றும் ஆற்றில் குளிப்பதை தை நீராடல் என இலக்கியங்கள் குறிப்பிடுகின்றன. இந்த தை நீராடல் பற்றிய குறிப்புகள் ஆண்டாள் அருளிய திருப்பாவையிலும் மாணிக்கவாசகர் இயற்றிய திருவெம்பாவையிலும் இடம்பெற்றுள்ளன. நன்றி சொல்லும் பொங்கல் பண்டிகை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. பொங்கல் பண்டிகை என்பது நாம் உண்ணும் உணவை விளைவிக்க உதவிய அனைத்திற்கும் நன்றி தெரிவிக்கும் பண்டிகையாக பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. விவசாயத்திற்கு ஆதாரமாக இருக்கும் சூரியன், மழைக்கு அதிபதியான இந்திரன், விவசாயத்திற்கு துணை நிற்கும் கால்நடைகள் ஆகிய எல்லாவற்றிற்கும் நன்றி கூறி வழிபடுவது பொங்கல் கொண்டாட்டத்தின் அடிப்படை நோக்கமாகும். இயற்கையை தெய்வமாக வழிபட்டு வந்த முன்னோர்களின் பாரம்பரியம் இன்றும் பொங்கல் பண்டிகை வழியாக உயிர்ப்புடன் தொடர்கிறது.
தை திருநாளின் ஆன்மீகம் மற்றும் ஜோதிட முக்கியத்துவம். பொங்கல் பண்டிகை வாழ்க்கை முறையோடு இணைந்த இயற்கை வழிபாட்டின் அடையாளமாக மட்டுமல்லாமல் ஜோதிட ரீதியாகவும் மிக முக்கியத்துவம் வாய்ந்த நாளாகும். தேவர்களின் இரவு காலமாக கருதப்படும் தட்சிணாயன காலம் மார்கழி மாதத்தின் கடைசி நாளுடன் முடிவடைகிறது. தை மாதம் ஒன்றாம் தேதி சூரியன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சியடைகிறார். இந்த நாளே தை ஒன்று அல்லது பொங்கல் திருநாளாக கொண்டாடப்படுகிறது. இதையே வட மாநிலங்களில் மகர சங்கராந்தி என்றும் தென் மாநிலங்களில் சங்கராந்தி என்றும் அழைக்கின்றனர். இது தேவர்களின் பகல் காலமான உத்தராயண புண்ணிய காலத்தின் தொடக்கத்தை குறிக்கிறது. இத்தனை சிறப்புகள் நிறைந்த பொங்கல் திருநாளை அனைவரும் பாரம்பரிய முறையில் கொண்டாடி மகிழ்வோம். இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க. உங்கள் உறவினர்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இது போன்று வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம்.